அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியான வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் 13/8/2024 முதல் வக்ரம் பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக தான் இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் வலுப்பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பாராத நன்மை நிச்சயம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல அற்புதமான மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வித்யாகாரகரான புதன் நல்ல பலனை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில் ஸ்தானத்தையும் அவரது சப்தம பார்வை வலுப்படுத்துவதால் வருமானம் உயர்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் சுப காரியங்கள் சீக்கிரமாக முடியும். புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் உட்பட நினைத்த காரியங்களை சிறப்பாக நிறைவேறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே தொழிலில் நல்ல லாபமும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் திட்டமும் சிறப்பாக அமையும். உணர்ச்சி வசப்படுதலை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் மனதை செலுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப சூழ்நிலைகள் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமான பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. கருத்து வேற்றுமை விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை குடும்பத்தில் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக அலைச்சலை சந்தித்து வந்த உங்களுக்கு மிக பெரிய அளவில் அவற்றில் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வளர்ச்சியும் எதிர்பாராத நன்மையும் நிச்சயமாக மேலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு.